புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நாட்டுக்கோழி என்ன தான் ப்ரோ தவிடு வர வைக்க போகிறேன். யூடியூப் சேனல் வேறு ஏதோ ரிப்போர்ட் ஆகிட்டு ப்ரோ. வீடியோ ஒன்றுமே யூடியூப்பில் போட முடியலை. இடையில ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்தாலும் சரி வீடியோ எடுத்து தான் ப்ரோ வைக்கேன். இதை அப்லோட் பண்ணலாம் முடியாது ப்ரோ. நீ வந்து தேதி எத்தனைமா ப்ரோ பார்த்துட்டு ப்ரோ ஒரு நிமிஷம். நேற்று தேதி வந்து இருபத்தி மூணாந்தேதி ப்ரோ. ஒன்றுமே பண்ண முடியல ப்ரோ யூடியூப்பில். எல்லாம் டெய்லியும் ஒரு வீடியோவெல்லாம் அப்லோட் பண்ணுவேன். ரொம்ப கஷ்டமாகிட்டு ப்ரோ இப்போ. ஆனால் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே நாலாயிரம் வாட்சஸ் டைமு கம்ப்ளீட் பண்ணிடலான்னு பார்த்தேன். ரொம்ப கஷ்டம்தான் ப்ரோ யூடியூப் சேனல். யாராவது புதுசாக வீடியோ பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எனக்கே ஒரு மாதிரி ஆகிட்டு ப்ரோ கஷ்டமாக. கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷமாக ஃபுல்லாக வீடியோ போட்டுட்டு இருந்தேன் ப்ரோ. இடையில யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு வியூஸ் போகாது ப்ரோ. அதனால சரி அப்படியே கண்டினியூ இல்லாமல் வீடியோ விட்டுட்டேன். சரி மறுபடியும் வீடியோ போடுவோமே அப்படின்னு சொல்லி போட்டால் இப்படியெல்லாம் ஆகிட்டு ப்ரோ. யாரோ ரிப்போர்ட் பண்ணிட்டாவோ ப்ரோ வீடியோவை. ரொம்ப கஷ்டமாக மனசு ரொம்ப கஷ்டமாக ஆகிட்டு ப்ரோ. எவ்வளோ ஆசையோடி யூடியூப்பில் வீடியோ போட்டேன்னு தெரியுமா ப்ரோ. சரி நம்மளும் யூடியூப்பில் சம்பாதிக்கலாம் அப்படியெல்லாம் ஒரு ஆசை இருக்கும் ப்ரோ. நான் ஒன்றுமே நடக்காது போல் தெரியுது போகிற போக்கே பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட வச்சுட்டு. சரி அது சரி சும்மா அதனால சரி எப்போ நம்ம கோழி தவிடு வைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் சாயங்காலம் போல் கோழி தவிடு வரைச்சிட்ருக்கேன் ப்ரோ. நானும் ஒரு ஒரு வாரத்துலையாவது இதாகிரான்னு பார்த்தேன். கஷ்டம் போல் தான் தெரியும் ப்ரோ யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு. அதனால் உள்ள வீடியோ வேலை எடுத்து வச்சிடலாம்ல ப்ரோ. அந்த டைம்லையாவது ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமு வீடியோ அப்லோட் பண்ணலாம்ல. இது வந்து சாயங்காலம் தவிடு வரைச்சி வைக்கேன் ப்ரோ. பார்த்துங்க ஒரு நேரத்தை எவ்வளோ தவிடு வரைச்சி வைக்கேன்னு. கோயிலில் வேறு பாட்டு போட்டிருக்காவ. இப்போ கோழியை மட்டும் பாருங்கள் ப்ரோ. எல்லா கோழியும் எப்படி வந்து வாசல்லையே வெயிட் பண்ணுவோம் நீ. வா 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 வா. இல்லை ப்ரோ கையை கழுவிட்டு வந்து எடுக்கலாம் ப்ரோ.
இப்போ தவிடு தின்னி அந்த முட்டை பாரு ப்ரோ. ஒரு செஞ்சு அவ்வளோ தான் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன். முட்டை வேறு அடை வச்சுருந்தாம்ல ப்ரோ, அந்த முட்டை வேறு எல்லாம் கோழி அடையிலேருந்து எலும்பிட்டு ப்ரோ. பா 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 பா. சரி, எப்பவுமே அடிக்க மாதிரி தான் ப்ரோ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கும் வீட்டில் வேறு அடை கோழி கிடக்கும் ப்ரோ. ஆனால் அது என்னன்னா இதுக்குள்ளே இதுக்குள்ளே ஒரு கோழி படுத்து கிடக்கும். நான் அந்த கூட்டுக்குள்ளே போய் கோழியை பிடிச்சி விட்டுக்கிட்டு வந்து இந்த கூட வீடியோ எடுக்கேன் ப்ரோ. இந்த கோழியெல்லாம் அடைக்கு விழுந்து ஒரு ரெண்டு வாரம் இருக்கும் ப்ரோ. இந்த கோழியெல்லாம் நம்பி முட்டை அடைக்க வச்சேன் ப்ரோ. முட்டையே கெடுத்து விட்டுட்டு ப்ரோ. நேருக்கு ரெண்டு கோழியும் நேருங்க ப்ரோ. முட்டை வச்சதெல்லாம் இதாக்கிட்டேன் ப்ரோ, எடுத்துட்டேன் ப்ரோ. எதுக்குள்ள கிடக்குனே தெரிய மாட்டேங்குது இந்த ரெண்டு கோழியும். இறையும் தின்னாது ஒன்றும் தின்னாது. நேத்தான் ப்ரோ கோழி வீட்டுக்குள்ள ஃபுல்லாக தெல்லு பொடி போட்டேன். ஃபுல்லாக கூடலாம் தெல்லாயிட்டுன்னு சொல்லி ஓட தான் சரி, மறுபடியும் கூட்டு தான் பேடை கிடக்கும். வார்த்தை பாருங்க ப்ரோ. இவ்வளோ தான் ப்ரோ கோழி இருக்கு. அடை வச்சு விட்டால் தான் ப்ரோ தெரியும். இந்த கூட்டுக்குள்ளே ஒரு கோழி கிடக்கு. சரி, இந்த கோழியை அப்படியே வீடியோ எடுத்துட்டு இதை முட்டை கிடக்க நினைக்கிறேன் ப்ரோ. ஆ சரி, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு எடுப்போம்னு சொல்லி எடுத்து பரவாயில்ல ப்ரோ. எல்லாம் அடையில தான் ப்ரோ கிடக்கு. எல்லா கோழியும் அடையில தான் ப்ரோ இருக்கும். இந்த கூட்டுக்குள்ளே அந்த மட்டும் ஒரு மூணு முட்டை கிடச்சி ப்ரோ. கூட்டு வாசலை பார்த்தா தான் ப்ரோ கஷ்டமாக இருக்கும் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு. சரி, அப்படியே முட்டையை கொண்டு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பொங்கல் அடிக்கேன் ப்ரோ. நீ வேறு சக்கப்பழம் பழுத்திருந்து ப்ரோ. சரி, அதே அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ண முடியாது ப்ரோ. அதனால் சரி எடுத்து வீடியோ மட்டும் எடுத்து வச்சுப்போன்னு சொல்லி வச்சிட்ருக்கேன் ப்ரோ. மொத்தம் எத்தனை பதினாலு மட்டும் இருக்குது ப்ரோ. சரி அப்படியே போய் கோழியை வீடியோ எடுப்போம் ப்ரோ. வேறு புதுசாக வீடியோலாம் பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லோரும். எனக்கு தெரிஞ்ச அளவு தான் ப்ரோ வீடியோ எடுப்பேன். யாராவது வீடியோ புதுசாக பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ யூடியூப் சேனலை. மறக்காமல் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி ப்ரோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ. அப்போ தான் ப்ரோ எனக்கு வாட்சஸ் டைமே கம்ப்ளீட் ஆகும். நிறைய பேர் வீடியோ பாப்பியை பாதியை பார்த்துட்டு சில தள்ளி விட்டுருவா ப்ரோ. ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ. அப்போ தான் ஒரு நாலாயிரம் வாட்சஸ் டைமு என்ன ஒரு அஞ்சு மாதம் போல் இருக்குது. ஒரு மாதம் வரை ரிப்போர்ட் ஆகினா வரை எடுத்துடலாம் ப்ரோ. ஆனால் எத்தனை மாதம் இது ரிப்போர்ட் பண்ணியிருக்குன்னு தெரியல ப்ரோ. காப்பிரைட் விழுந்துருன்னு தெரில. இல்லை அந்த காப்பிரைட்டு கையில் தான் ப்ரோ இருக்கும். யூடியூப்லேயே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ப்ரோ. இந்த ஒரு கோழியை தான் பாவம் ப்ரோ, கொஞ்சம் நொண்டி கோழி. இந்த கோழியை தான் கொத்தி கழுத்தெல்லாம் பிச்சு வச்சுருந்து. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ. எல்லாமே மேக்ஸிமம் வாத்து என்னதாச்சும் பண்ணுவேன். இந்த வாத்து எப்படி தான் கூட்டுக்குள்ளே வரும், வெளியே வரும் உள்ளே போகணும்னு தெரிய மாட்டேங்குது ப்ரோ. முன்னாடி உள்ளே வெளியே இங்கே ஃப்ரெண்ட்லோடி வரோம், இப்போ எங்கூடி வரும்னு தெரியல இந்த வாத்து. இங்கே பாருங்கள் ப்ரோ, கோழியிலேருந்து ஒரு அளவு தெல்லு போயிட்டு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டு தெல்லு பொடி வாங்கி மொத்தமாக கூடு ஃபுல்லாக போட்டிருக்கேன் ப்ரோ தெல்லு போகிறதுக்காண்டி. இனி கோழியெல்லாம் இறை சாப்பிட்டோன்னா கோழி கூடலாம் அடைக்கணும். சேவல் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. எல்லாருக்கும் பாய் ப்ரோ.